வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலமாக அமைய மனமாற வாழ்த்திக்கிறோம். அடுத்து வருகின்ற 15 நாட்களும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த துளாராசி அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் பார்த்திங்கன்னா காற்று ராசி. காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டையுமே காற்றை போல் இனிமையாக கலந்து பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. தோற்றத்துலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் லட்சணமாக அழகாக இருப்பாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு வரும் பிரச்சனை, இன்ப துன்பங்களை கூட ஆத்மார்த்தமாக பங்கெடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். ஏதோ ஒரு வீட்டுக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் அவங்களுடைய எந்த விஷயத்தில் கலந்துக்கிட்டு மனமாற எல்லா விஷயத்தையும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உள்ளவங்க தான். எல்லா விஷயத்துலையுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க. ஒரு இடத்துல ஒரு தப்பு நடக்குதுன்னா டக்குன்னு அந்த இடத்துல ரொம்ப கோபப்படக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால அழகு கலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாரும் போய் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்கன்னா இந்த துளாராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது அந்த கண்ணாடி முன்னாடி நிற்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதனால் இவங்களுக்கு அழகு சார்ந்த பொருள்கள் வாங்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்தமான ஒரு செயல். அதே மாதிரி வீட்டையும் சரி, இருக்கிற இடத்தையும் சரி, ஆடையும் சரி, எல்லாமே ரொம்ப தூய்மையாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ஒரு லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அங்கே வந்து திருக்கல்யாணம் நடைபெற்றப்ப எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி. உங்களுக்கு லட்சுமி நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓ நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
சரி, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு இணைய இருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் குருவோட பரிவர்த்தனையும் இந்த வருகின்ற நாட்களில் நடைபெற இருக்கு. அதனால் துன்பங்களை துடைத்து எறியும் நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். கஷ்டங்களெல்லாம் மீறி புதிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறாங்கிற ஒரு மனோதைரியம் உள்ளவர்களாக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு யோக நிலையில் இருப்பதனால பல சாதகமான விஷயங்கள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நேரமாகவும் இது உங்களுக்கு அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு ஒரு புதிய வாகனம் வாங்கலான்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பிள்ளைகளோடைய எதிர்காலத்தை நினச்சி ஒரு சிலர்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குது. எதிர்காலத்துக்காக நீங்களும் சேமிக்க முயற்சி செய்வீங்க. அதையெல்லாம் சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில துளாராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். அதெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 12ல் கேது இருக்கிறார். ஆன்மீக எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா சூரியன், புதன், சனி இவங்க இணைந்து 5ஆம் இடத்துல இருப்பதனால ஒரு விதத்தில் மனசஞ்சலம், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருகின்ற நாட்களில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தந்தை மகன் உறவுல கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் சலசலப்புகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லறது ரொம்பவும் நல்லது. இந்த துளாராசி அன்பர்கள் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். 6ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதனால பெண்கள் விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருங்க. வீண் பழி சொல்லலாம் வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கோ உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் வழிபாடு செய்யறது, பசுவுக்கு ஏதாவது உணவுப் பொருள்களை வாங்கி தரது, இதெல்லாம் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த 3 விஷயத்தையுமே நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். செயலை செய்கிறதா இருந்தாலுமே நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால தான் நாங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய புத்தியில் நல்ல ஒரு தெளிவு வரும் அப்படிங்கிறதுக்காக சொன்னோம். குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சந்தோஷங்கள் இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கும்போது சலசலப்புகள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியை இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் மூலிமா கூட எதிர்பார்த்த சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படின்னா கூட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. ஏன்னா வீண் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் மனம் மகிழும்படியான ஏதாவது ஒரு நல்ல காரியம் இந்த டைமில் நடக்கும். ஆன்மீக நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் பக்கபலமாக உங்களுக்கு இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்பெல்லாம் தேடி வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் சுறுசுறுப்பாக நீங்கள் வேலை செய்கிறதுனால உடல் சோர்வு பண்ணுற பிரச்சனைகள் ஏற்படும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்களில் வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமும் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் கரெக்டான டைமில் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலக தொடர்பான பணியெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமும் கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வீண் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காமல் இருந்துக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதங்கள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பேசும்போது கூட தடித்த வார்த்தைகள் அதிகம் பேச வேண்டாம். அதே மாதிரி யாருக்காவது உதவி செய்ய போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்தை நினச்சி ஒரு சிலரெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை நினச்சி மனம் மகிழ்கிற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியம் வருகின்ற நாட்களில் நடைபெறும். அதனால் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்றாலும் கூட வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு சாதகமான நிலை வருகின்ற நாட்களில் கிடைக்கும். குடும்பத்துலேயும் ஓரளவுக்கு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் வீண் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி யாருக்காவது முன்ஜாமீன் போடுறது அல்லது யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.